வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்க பண்ணிக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுலாம் நம்ம டே பை டே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைய பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, கோவில்பட்டி டு திருநெல்வேலி செல்லும் சாலையில் வில்லிசேரிக்கு அடுத்து தளவாய்புரங்கிற ஏரியாவில் வந்து ஜேஜே சிட்டின்னு ஒரு ஏரியா போட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 1200 1300 பிளாட் உள்ள வீட்டு மனைகள் தான் அமைஞ்சது. அது லேஅவுட் ஃபார்ம் ஆகி 10-12 வருடத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ தான் ஒன் பை ஒன்னாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. பியூர் செம்மண் ஏரியா. வாருங்க பார்க்கலாம். வடக்கு பார்த்து பிளாட் இருக்குது, தெற்க பார்த்து பிளாட் இருக்குது. ரோட்டு மேலே இருந்து கரெக்டாக 100 மீட்டர் கேப், அதாவது 30 அடி சாலையும் கிடைக்கும், 23 அடி சாலையும் கிடைக்கும். இந்த மாதிரி உள்ள சாலையில் நம்மக்கிட்ட ஏற்கனவே இப்போ வாங்கின கஸ்டமர் ரீசேலுக்கு வந்திருக்காங்க. 3 பிளாட் வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்து ஒரு பிளாட்டு, தெற்கு பார்க்க 2 பிளாட்டு. ஒவ்வொரு பிளாட்டுமே 3-3 சென்ட். வெரி லோ பட்ஜெட்டில் தான் இருக்குது. இன்றைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு அருமையான இடம். அதாவது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் இடம் வாங்கி போட்டு 10 வருஷம் ஆயிடுச்சுங்க, இப்போ வரைக்கும் டெவலப்பே இல்லை, இனிமேல் எப்படி சார் டெவலப் ஆகும் அப்படிங்கிற கொஸ்டின் வருது. ரைட், கரெக்டான கொஸ்டின் தான். ஆனால் 10 வருடம் டெவலப் ஆகாதனால தான் இப்போ டெவலப் ஆகுது. இல்லைன்னா 10 வருஷத்தில் டெவலப் ஆயிருந்தால் இன்றைக்கி அந்த இடத்துல இடமே வாங்க முடியாது. எந்த ஒரு நிலமும் வந்து நம்ம கணிக்கிற மாதிரிலாம் நடக்காது. அதாவது நம்ம நினைப்போம் 2 வருஷத்தில் டெவலப் ஆயிரும், 5 வருஷத்தில் டெவலப் ஆயிரும். சில இடத்துல அது டவுன் ஆயிரும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டெவலப்பே ஆகாதுன்னு வச்சுருப்போம், அந்த இடம் டெவலப் ஆயிரும். இதெல்லாம் வந்து டெவலப் ஆகும் அப்படின்னு நினச்சி உள்ள என்ட்ரி ஆனவங்க தான் கிட்டத்தட்ட 1200 பிளாட்டுக்கு மேலே சேல் ஆயிடுச்சு. இப்போ வந்து வாங்கின கஸ்டமர் 1-2 சேல் பண்ண வராங்க. சில பேர் வந்து அப்படியே வச்சுருக்குறாங்க, சரி ஹைவே பேஸ் பண்ணி தானே இருக்குது அப்படின்னு. இந்த இடங்கள் வந்து நல்ல மெயின்லேயே வருது. செம்மண் பூமி, வடக்கு தெற்கு பிளாட்டு, வடக்கு பார்த்து பிளாட்டு 3 சென்ட், தெற்கு பக்க பிளாட்டு 6 சென்ட், முன்னும் பின்னும் இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பான இடம், அருமையான இடம். ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். மேலும் நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் ஏதாவது, அதாவது நிலம் வாங்க போகிறோம், எங்ககிட்ட தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது வாங்குறதுனால அந்த ரெக்கார்டிக்கலாக ஏதாவது பேப்பர்ஸ் ஏதாவது வாங்கணும் வைக்கணும்னா என்னென்ன பேப்பர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்கோம். மேலும் ஒரு பதிவுடன் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமாக தெரிவிங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா மொபைலில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9443126984. மொபைலில் வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். மேலும் நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் ஏதாவது, அதாவது நிலம் வாங்க போகிறோம், எங்ககிட்ட தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் ஏதாவது வாங்குறதுனால அந்த ரெக்கார்டிக்கலாக ஏதாவது பேப்பர்ஸ் ஏதாவது வாங்கணும் வைக்கணும்னா என்னென்ன பேப்பர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்கோம். மேலும் ஒரு பதிவுடன் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிங்க, உங்களுடைய கருத்துக்களை.
கமெண்ட்ஸ் மூலியமாக தெரிவிங்க. நண்பர் மத்தியில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு உதவிங்கிறது என்னென்னா, நம்ம அதுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாலு நண்பர்களுக்கு தெரியப்படுத்தும். நிலம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லை அப்படின்னு எல்லோரும் ஃபீல் பண்ணுறோம். ஆனால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நமக்குன்னு ஒரு சொந்தமாக வீடு இருக்கணும் அப்படின்னா இடம் வாங்கி போடலையே, அன்றைக்கே அந்த நண்பர் சொன்னார் அப்படிங்கிற ஃபீலிங் தான் நம்ம மைண்டில் இன்றைக்கி ஏராளமான நண்பர் மத்தியில் அது பதிவாகிருக்கு. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.